ஆத்திக்குட்டியின் பிறந்தநாள் கொண்டாட்டம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். அலைய போகிறோமோ இல்லாட்டி அலைஞ்சு உடுப்படுக்க போகிறோமோன்னு சொல்லிட்டு வர வர உடம்புல எல்லாம் கூட்டிட்டா பாட்டை ஏறலாம். லிஃப்ட்ல போறோம்டா அப்படித்தான் சின்ன ஒரு பதட்டம் ஒன்று இருக்கும். எட்டு ஆத்து வந்துட்டு கட்டையா போட்டால் தான் நல்லா இருக்கும். பேசாம இந்த பச்சை கலர்ல கூட மஞ்சள் கலர்ல எடுத்தா எல்லாம் படியா இருக்கும், சும்மா குண்டுகள் போட்ட மாதிரி. என்னதான் நடக்கும் நட முடியல.
சட்டையோட
நின்றும் பார்த்தேன், இருந்தும் பார்த்தேன். அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் அனுசியா.
நான் ஜான்சன்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமையை போல் எங்களுடைய வீட்டுக்கு வந்து நிற்கிறோம் நம்ம.
ம்
அப்போ இன்றைக்கு அந்த நாங்கள் வந்து ஒரு பயணம் ஒன்று போக போகிறோம். அதாவது வந்து அது எங்கே, அது என்ன விஷயத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய ஆத்திக்குட்டியினுடைய பிறந்த நாள் வருது நம்ம.
ம்
அதாவது வந்து 12ஆம் தேதி, 12ஆம் தேதி ஆத்திக்குட்டியின் பிறந்த நாள் வருது. அப்போ அதை முன்னிட்டு இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய ஆத்திக்குட்டிக்கு உடுப்படுக்கிறக்காக வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வந்து போக போகிறோம். என்ன அதாவது வந்து இந்த முறை ஆத்திக்குட்டியின் பிறந்தநாள் கொண்டாட்டம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். அதை வந்து நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பல. பர்த்டே அண்டு அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன ஏன்னு சொன்னால் எல்லாமே ஒரே அந்த இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அந்த டெக்கரேஷன்லாம் வந்து ஒரு நீல கலர் லைட்டுன்னு சொன்னால் அப்படி தான் நீல கலர் லைட் போல நாங்கள் நிற்போம்.
கண்டிப்பா
அப்படி ஒரு பிரம்மாண்டமாக தான் இந்த முறை ஆத்திக்குட்டியின் பிறந்தநாள் வந்து அமைய போகுது. அப்போ அதுக்காக வந்து நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல கடைகள்
நல்ல மாடலான சட்டை எடுக்க அப்புறமா
நிறைய உடுப்புகள் வந்துட்டு ஆத்திக்குட்டிக்காக எடுக்கிறதுக்காக நாங்கள் போக போகிறோம். அதான் வந்து இன்றைய தினம் வந்து நாங்கள் அலைய போகிறோமோ இல்லாட்டி அலைஞ்சு உடுப்பு எடுக்க போகிறோமோன்னு சொல்லிட்டு தெரியலை. ஏன்னு சொன்னால் இப்போல பார்த்தா ஏன்னு சொன்னால் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ அதனால வந்துட்டு எல்லா கடைக்கும் போக வேண்டி வரும். அப்போ இன்றைய நாள் பொழுது வந்து எங்களுக்கு யாழ்ப்பாணத்துலாம் போக போகுது. அது எப்படி அமைய போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அதொரு வகையில் நீங்கள் தான் ஆதரவாக இருக்க மட்டும் சொல்லிக்கணும். இப்போ எங்களுடைய கீமண்ட நான் ஒன்றும் கேட்காம இருக்கேன். கைங்க சொல்லுங்க. இப்போ செலெக்ஷன் என்ன கலர் பிள்ளை பிடிக்கும்?
ம்
அது இப்ப சொல்லலாம், என்ன கடையில பார்த்தா
இப்போ உங்களை போல அவசரம் கொடுக்கல, நாங்கள் கொடுக்க.
அவசரம் கொடுங்க எனக்கு அவசரம்.
கொடுக்க.
சரி ஓகே. அப்போ நாங்கள் இப்போ டைம் ஆச்சு விளக்குலாமே.
ம்
சரி வாங்க போகலாம். இப்போ யாழ்ப்பாணம் போகிறதுக்கு நான் தான் இப்போ டிரைவிங் வந்து பண்ண போகிறேன். எனக்கு சொன்னால் யான்சன் நாங்கள் லைட்டாக தடிமனாக்கல தான் போட.
பாத்தியா குடியே பாத்தியா யார் ஓடையில சொன்னா பாட்டு போடுறாரா? சரி ஓகே. அப்போ எங்களுடைய ஆட்டோ வந்துட்டு வெளுக்கிட போகுது. அப்போ எப்படியும் ஒரு யாழ்ப்பாணம் போட வர வர உடம்புல எல்லாம் கூட்டிட்டுறா. அப்போ ஆட்டோக்குள்ள வரலாம் கிடக்கு. சரி ஓகே. அப்போ நாங்கள் விளக்கிட போகிறோம். அப்போ தொடர்ந்து பாருங்கள் வீடியோ, நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக தான் அமையும்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால் இன்றைய வீட்டை வர கொஞ்சம் சுணங்கும், அதாவது ஒரு 5 மணி 6 மணி நேரம் ஆகும். சொன்னால் அன்றைக்கு நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. அது என்னென்னு சொல்லிட்டு காத்திருந்து பாருங்க. இப்போ அங்கே போகலாம். ஓகே, இப்போ நாங்கள் லிஃப்ட்டில் கனடா போக போகிறோம்.
கனடா தான்.
ரெண்டாவது சொன்னார்.
லைட் கிரீன் கஷ்டம் அண்ணா எடுக்கிறது.
ரெண்டாவதுல போவோம்.
ம்
லிஃப்ட்டில் போகிறோம்டா அப்படித்தான் சின்ன ஒரு பதட்டம் ஒன்று இருக்கும்.
ம்
தலையை சுத்துற மாதிரி இருக்குண்ணா.
என்ட்டு யாத்து.
நிற்கிறது
ஓகே, இங்கே ஆள் வந்துட்டாங்களே.
நல்லா இருக்குண்ணா.
இந்த இவன் நல்லா தான் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்த கலரு கிட்ட போல இல்லை போல. என்ன இதுவும் ஓகே தான் இருக்கு போல. என்ன
இது ஓகே தான் என்ன லைட் கிரீன்.
ம்
wow, what
ஃபோட்டோக்கு வடிவா இருக்கு,
இது சின்ன நாக்கடை இருக்கு.
very nice.
வீடியோக்கு நல்லா இருக்குது. இப்போ
Wow.
ஓ, இது சொட்டு பெருசு என்ன?
வீடியோக்கு நல்லா இருக்கு.
இல்லை பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்துட்டு கட்டையாக போட்டால் தான் நல்லா இருக்கும்.
இதா கட்டி இல்லை
ஆள் ஃபுல்லாக இருந்தால் ஃபுல்லாக வரும்.
ஓ,
இந்த சைஸ் சைஸ்
போட்டு பாப்பாக்கா.
ஃபுல்லாக வந்தால் நல்லா இருக்காது.
இல்லடா குட்டி இல்லை. இது முதல்ல எடுத்தது வந்து சின்ன சைஸ் என்ன.
உங்களுக்கு என்ன கலர் உடுப்பு வேணும்? உங்களுக்கு வாத்தி குட்டிக்கு வேணும். உங்களுக்கு என்ன கலர் உடுப்பு வேணும்? என்னன்னு சொன்னா டெக்கரேஷன் ஓகேயாமா? ஓ, நான் ஏதோ காய்ச்சான அவரோட பேசாம இந்த பச்சை கலர் கூட மஞ்சள் கலர்ல எடுத்தா எல்லாம் படியா இருக்கு, சும்மா குண்டுகள் போட்ட மாதிரி. உங்களை பின்னால் எரியுது லைட்டு, கவரேஜ் இல்லை.
சைஸ்ல இந்த கலர் இல்லையா?
ஐயோ, அடுத்த சைஸ்ல இந்த கலர் இல்லையா?
தேடி பிடிங்க போட்டிங்க கொண்டு
ஐயோ,
கவனம் பண்ண இந்த ஓகே.
சரி. இது அதை விட கட்ட போலதான்.
பாப்போம் போட்டு பாப்போம்.
சரியா?
தான் உடுப்பு அந்த ஆதி வீடு எப்படிங்கன்னு சொல்லிட்டுங்க.
கட்டதான் மாட்டிப்பு
வாவ், அது சிரிங்கா போங்க பிள்ளை வெள்ள.
காட்டுவாக்கா காட்டு
What a nice. ஏன்னா எங்களோட ஃபோன் கொஞ்சம் கிளியர் இல்லை, அப்போ வடி இல்லாமல் இருக்குமா? நேரில் பார்க்க நல்லா கிடக்கும்.
சட்டையை காட்டு.
புல்கை புல்கை வடிவில்லை, புல்கை வராதான் அதோட.
புல்கை இல்லையா? இதுல புல்கை வராதான் சொல்லணும்.
இதுல ஃபுல் கை வராதாம்.
கட்ட கையில போ. சோக்கை தான்.
ஷோர்ட் அண்ட் கை நல்லா தான் இருக்கு அந்த உடுப்பு.
சரியாக்கா சைஸ்?
என்ன
இது ஓகேயா? இந்த போட்டோ பாத்தீங்களோ?
டிசைன் ஓகே வருதா?
ஓ அது வந்துட்டு டார்க் கொஞ்சம் அந்த
லைட் கிரீன் இதுதான் டார்க் இதாக
லைட் கிரீனோ டார்க்னு சொன்னா அப்படி சொன்னாங்க. அதுல இருக்கு அந்த நீல கலர் மாதிரி இருக்கும்.
இல்ல இல்ல, லைட்டா நல்லா நல்லா இருக்கும். அதான் படி.
லைட் பச்சை தான்.
லைட் பச்சை தான்.
இது உங்களுக்கு பாருங்க இந்த கலர்.
நோக்கியா என்ன இது?
போட்டு பார்ப்போமே. போட்டு
அடியாங்களா கொப்ப ஆதிக்குட்டி பிள்ளை நம்பி வெளியால விட்டா சட்டம் சரி விட்ட போது.
சரி, என்ன?
அது அச்சாவே காட்டுறது நல்லா இருக்குண்ணா.
எங்களுடைய எங்களோட பொம்பளை பிள்ளைய பாருங்க, வடிய பாருங்க. அவன் அப்படியே பண்ணி தூரத்துல கடமாவா
பார்
எப்படி இருக்கு வடியா? பிள்ளை பிடிச்சிருக்க? பிள்ளைக்கு பிடிச்சி எடுப்போம் அதை.
நல்லா ஆகலாமே.
ஓகே, அந்த அடுத்த பிள்ளைக்கு ஓகே. அது உனக்கு ஓகேன்னா ஓகே.
இல்லை இது கட்டியா தானே என்ன போடுறது? ஆக நீளமா இல்லையா?
சரிதான். இதுக்கு பிறகு நீளம் வடிவம் இருக்காது.
இது கட்டை தான் பாடி சின்ன ஆள் தானே வரும்.
பாப்போம், ஒரு பாட்டு அடிக்கட்டும்.
அது ஆ குட்டி முதல் பார்த்து ஆ குட்டி.
சரி, இது நல்லா இருக்கம்மா. இது சத்தியமா நல்லா இருக்கு.
இது என்ன வடிவு கட்டை அவள் மெல்லி ஆள் தானே.
பொம்மை குட்டி மேல எப்படி வேணா விற்கலாம்.
கோழி குஞ்சு மாதிரி கிடக்கு.
என்ன கோழி குஞ்சு.
நான்
நல்லா இருக்கு.
சரி, என்ன
என்ன ஓகே
சுத்தி கடவா, சுத்தி கடவா.
உடம்பெல்லாம் ஓகே. ஆனா சைஸ் ஆனா கொஞ்சம் ரக்கமா இல்லையே.
அதாவது உடம்பு கூட வரும்.
ஆமா, ரக்கமா வடிவு இருக்காமா, கட்டானமா வடி பொம்பளை பிள்ளைகளுக்கு.
உடம்புக்கு.
ஆனா இப்படி உடம்புக்கு இப்ப இதெல்லாம் வராது. சைஸ் இதே சைஸ் மாதிரி வராது. ரக்கமா இல்லையா?
பாத்தீங்கன்னு சொன்னா உடுப்பு வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவுமே வந்துட்டு இருக்கிற வந்து உடுப்புல ஃபுல்லா, அதாவது வந்து குட்டிஸ்களுக்கு வந்து உடுப்பு இது ஃபுல்லா இருக்கு.
ம்
என்ன என்னென்ன சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸுக்கு ஏற்றது.
ஒவ்வொரு மாடியிலையும் ஒவ்வொரு ஆட்களுக்குரிய செக்ஷன் இருக்கு. இங்கே
ஓ, இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஒரு 6-7 வயசு உரிய ஆக்கள் உடுப்பு.
பட்டிக்கால தெரியுது 6 வயசுண்டு எங்க இருக்கு?
கொஞ்சம் இருக்கு.
எங்கே இருக்கு 6 வயசு?
20 சைஸ் சொன்னா பிள்ளைங்க தானே. 6 வயசு 5 வயசுன்னு சொன்னா பாத்தி குட்டி சைஸ் வந்து 9 10 வயசு அப்படி.
9 அப்படின்னு.
ஓ அப்ப இங்க வந்து பெரிய ஆட்களுக்கான உடுப்பு இருக்கு. ஆனா இதை பார்க்க சிம்பிளா இருக்கு. ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு ஒரு அந்த செக்.
இதுதான் நல்ல வடிவா இருக்கு. நீங்க
ஓ சரியான வாடி தெரியுமோ?
நல்ல டிசைன் இருக்கும். டிசைன் இது இப்போ இந்த கலர் இப்போ நல்லா இருக்கு.
ம் கலர்களுக்கு தான் காசுடாப்பா. ம் இது குத்துமுடா சரி.
தும்பு முடாசு மாதிரி ஒவ்வொரு எல்லா கலர்லேயும் வெரைட்டி வெரைட்டியாக உடுப்புகள் இருக்கு.
ம் வெரைட்டி வெரைட்டியா டிஃப்ரெண்டாக வந்திருக்கு.
ஸோ இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உடுப்புகளுக்கு படுத்திருந்து உடுப்புகளை எடுத்துட்டு போகலாம்.
இதெல்லாம் பழைய மாடல் லேஸ்.
ஓ ஓ ஓ இப்போ திரு
இங்கே எதை பாடுறா, இதெல்லாம் கோயிலுக்கு போகிற நல்ல உடுப்பு என்ன கோயிலுக்கு போகிறதுக்கு.
ஆனா இது தைக்கிறதா லிப்ட் எல்லாம் வாங்கி இது ரெடிமேட் இல்ல.
இந்த இந்த லெஹங்கா மாதிரி
துணிகள் இருக்கானே, லேஸ் துணிகள், பேர் லேஸ், அதில்
ஞாபகம் நிறைய விஷயம் நடந்து கொண்டு இருக்குந்தா.
அந்த அந்த பிங்க் நல்லா இருக்குல்ல.
ரெடிமேட்ல
இது இது பிங்க் நல்லாவே இல்லை. ஐயோ இதை எடுக்கிறத விட நாங்கள் அந்த வெளிநாடு அது நல்ல உடுப்புடாப்பா, நல்ல வடிவாங்கடாக்க, நல்ல அமைதியான கலர் உண்டு.
அவ என்ன செய்ய
இந்த போத்து விட்ட மாதிரி இருக்காது, தூங்க முடியாத
இது தும்பு முட்டாஸ் கலர். இதெல்லாம் வந்துட்டு இப்போ முந்திய ஆக்கள் போடுற மாதிரி பழைய மாடல்.
பழைய மாடல்.
ம் ம்
வித்தியாசமாக இருக்குங்க.
சரி சரி. இது என்ன
போட்டால் வடிவாக இருக்கும், கிராண்டாக இருக்கும். அந்த உங்களோட டெக்கரேஷனுக்கு வந்து கிராண்டாக
ஒரு சோல் மாதிரி
என்ன சொன்னாங்கன்னா இவ்வளோ இல்லை இப்படிலாம்
இருக்கும்.
அதான் டெக்கரேஷனுக்கு சூட் ஆகணும்.
நிற்க மாட்டாள்.
கலர் ஒரு கலர் க்ரீன் கலர் என்ன அந்த அது சூட் ஆகும்.
ம்
ம் ம்
என்னென்ன செய்ய
இது பூனைக்கு வாழ ஒட்டின மாதிரி அடி இல்லை.
இது பூனைக்கு வால் ஒட்டின மாதிரின்றாங்க.
அந்த கலர் நல்லா இருந்தது. அப்படியே ரோஸ் கலர்லாம் பழைய கலர் நம்ம.
அவ வேற கலர் பாப்பா டெக்கரேஷன் மாத்தலாம் தானே. மறுபடியும்
ஐயோ இன்றைக்கு முடியலை.
இது லிப்டில எல்லாம் வந்து நீ ரங்க நம்மளங்காட்சியில எல்லாம் அடிச்சு
வேறு கலர் காட்டுவாங்க.
காட்டுங்க.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
அப்படியே விட பெங்களூர் தான் ரேட் கூட
ம்
இன்றைக்கு உடுப்பு கடையில வந்துட்டு எங்களுடைய பொழுதை வந்து நாங்கள் கழிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஊர ஊர விளையாட்டு.
அப்போ ஆத்திக்குட்டிக்கு லாஸ்ட்டாக எடுத்தா வந்து இந்த போடுவீங்க
இந்த டிஷர்ட் எடுத்தா என்ன உங்களோட உள்ளதான்.
இல்லை. இப்போ எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு நாங்கள் என்னென்ன உடுப்புகள் வந்துட்டு எங்களுடைய ஆத்திக்குட்டிக்காக வந்து எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு காத்திருந்து பார்க்கலாம்.
ஆமாம், நான் கலச்சு கலச்சு
ஓகே பாய். இதுக்கு மேலே ஏலாது, உண்மையை சொல்லணும்.
ம் அதுதான் அதுதான்
இந்த இன்னும் முடியலை. நின்றும் பார்த்தேன், இருந்தும் பார்த்தேன், கிடந்தும் பார்த்தேன், ஒன்றுக்குமே முடியல.
ஊட்டையில் போயிருக்கு ஆக்க உலக இரு இடங்கள்.
இல்ல இங்க பெருசா ஆகல் வரையில குழந்தை பிள்ளைய மட்டும்தான் எதிரது.
பெரிய அகலம்பெரிய தான் சரி போல.
இப்பதான் மொக் பண்ணி போட்டிருக்கேன்.
நீங்கள் வெளியே
அம்மா உடுப்புகளுக்கு மட்டும் நான் மொக் பண்ணினது. பிறகு
சரியா
யாரும் என்ன வேலையில நடக்குன்னு சொல்லிட்டா.
அவன் மாட்டீங்க.
அதுதான் நித்திர வேறு எனக்கு படுத்து அவன் இருந்துட்டான்.
அம்மா இருந்துட்டாடாப்பா.
பெருசண்ணா
அப்பன்னே போறேன் வீட்டு.
ஒரு தலைவனையும் இருந்ததிலே படுக்கலாம்.
இது அப்படியே மூடவா?
ஆத்தி நல்லா இருக்கு. ஆத்திக்கிட்டு கொடுப்போம்.
ம்
மணியா இருக்கு, நல்ல கலர்.
என்னன்னு சொன்னா இன்றைக்கு எடுக்கிற மாதிரி எனக்குண்டா தெரியல. என்ன சொன்னா இதோட 18 உடுப்பு மாத்தியாச்சு. ஆனா எல்லாம் ஒரே கலர் தான், ஒரே கலர். அடுத்த green colour, black and white.
மாமா இது பாருங்க.
ஒரு நாளும் இந்த உடுப்படுக்கிற விஷயங்களே வரக்கூடாது.
சே அது உடுப்பு எடுக்கிற இந்த மெக்கானிக்கு வானது போய விடா பாத்தி.
ஆ கையை கலர் மாதிரி, கையை கலர்.
ஒரு பாட்டு காட்டி காட்டு.
இது பெருசு அண்ணா, இது பெருசு.
இப்படி சொல்லியிருந்தா நான் பாயந்தளவு கொண்டு வந்து பண்ணல வீட்டு இருந்து. நான் படுத்து போட்டாலே போயிருக்கிறேன்.
அதுதான்
ரெண்டு சைஸ் எனக்கு இல்லையா?
அம்மாக்கு சொன்னா 50 வீடு துணி தைக்கணும்.
இந்த கலர் தான் டார்க் கலர் வேணாம் இருக்கா? அவனை இந்த கலர்ல இல்லையா?
ஆத்தி அப்படி வீட்டை போகலப்பா. அம்மாக்கு எடுத்து ஐயோ உப்புதையும் ஒன்று ஆட்டோக்கு நான் மட்டும்.
காட்டுங்க.
அதான் நான் பேதா வீட்டை படுத்திருக்க வேண்டும்.
ஓகே, லாஸ்டா வந்து என்னுடைய அம்மாவுக்கு உடுப்படுறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறோம். எந்த பண்ணி அம்மா. ஓ, இப்போ லாஸ்டாக வந்து எங்களுடைய அம்மாவுக்கு உடுப்பெடுக்கிறோம். லெஹங்கா. ஆமா, நாங்க தைக்கணுமா?
ஓகே.
விடுதலையோ என். இப்போ நாங்கள் லாஸ்ட்டாக வந்து சாப்பாடு கடைக்கு வந்துருக்கிறோம். யாசன் அப்படியே சாப்பாடு வேறு லெவல். சரி ஓகே, அப்போ இதோட வந்து எங்களுடைய வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன பாய்.